இந்த மண்ணுக்கு சொந்தக்காரின்னு சொன்னாங்க. இந்த இடத்துல அந்த வார்த்தையை கேட்பதற்கு ஏன் எனக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படின்னா, இங்க இருக்க கோமதி அம்மாள் தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரி. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க வெளியூர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா என்ன பிரசாதம் கொடுப்பாங்க? திருநீர் கொடுப்பாங்க, குங்குமம் கொடுப்பாங்க, மஞ்சள் காப்பு கொடுப்பாங்க. மண்ணை பிரசாதமா கொடுக்கிற ஊர்ல நம்ம இருக்கோம். ஏன் மண்ணு கொடுக்குறாங்க? மண்ணில் இல்லாதது ஒண்ணுமே. இந்த யாராவது சொல்லுவாங்க மண்ணா போயிடுவேன்னு யாராவது திட்டினாங்கன்னா சந்தோஷப்படணுங்க. திட்டு இல்லைங்க, அது வாழ்த்து. ஏன்னா ஒரு விதை மண்ணில் விழுந்தா முளைச்சிரும் தெரியுமா? வேற எங்கேயும் விழுந்தா வீணா போயிடும். ஆனால் மண்ணில் விழுந்த விதை அது விழுந்துதான் கிடக்கும். விழுந்த விதை கூட முளைக்க வைக்கிற அந்த பெருமை, அந்த தன்மை மண்ணுக்கு உண்டு. நீ எப்ப விழுந்தாலும் மீண்டும் முளைப்பாய் என்னோட அருளான்னு கோமதி அம்மா மண்ணள்ளி நம்ம கையில கொடுக்கா. இன்னொன்று, மண்ணுக்குன்னு ஒரு பெருமை என்ன அப்படின்னா, எங்கேருந்து வந்தோன்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா எங்கே போகிற போ போக போகிறோங்கிற அறிவு நமக்கு வந்துடும். என்னெல்லாம் சேர்க்கணும் நம்ம? பணம் சேர்க்கணும், புகழ் சேர்க்கணும், அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், அல்லாடுறோம் தினம். இன்னைக்கு ஒருத்தன் ஒரு நூறுரூவா கொண்டாந்து கொடுத்துட்டா ஏ அப்பா எவ்வளோ சந்தோஷமா இருக்குது நமக்கு. கூட ஒரு சேலை இன்னைக்கு ஓட்டிட்டோம்னா சந்தோஷமா இருக்குல்ல. எதையோ சேர்க்கணுங்கிற ஒரு யோசனையோடு போய்கிட்டே இருக்கோம்ல.